தென்காசி மாவட்டத்தில் கடந்த 13ஆம் தேதி பெய்த தொடர் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இந்த காட்டாற்று வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்யும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் ஒரு வார காலத்திற்கு பிறகு குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் 16 நாட்கள் கடந்தும் இதுவரை பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. பழைய குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கால் தடுப்பு கம்பிகள் மட்டும் சேதமடைந்துள்ளன. இந்த வெள்ள சேதங்களை பொதுப்பணித்துறை, வனத்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை. வெள்ள சேதங்களை விவசாய சங்கங்கள் சார்பில் பார்வையிட்டனர். பழைய குற்றாலத்தில் 2 நாளில் சரி செய்ய வேண்டிய சீரமைப்பு பணிகளை மாவட்ட நிர்வாகம் செய்யாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி தென்காசி மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பெஞ்சது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் எல்லா இடங்களையும் கரை புரண்டு ஓடிச்சு, சரிதான். அதே மாதிரி இப்போ நம்மளுடைய மெயின் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்த சேதத்தை எல்லாம் உடனடியாக சரி பண்ணிட்டாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க இந்த சுற்றுலாத்தலமான இந்த பழைய குற்றால அருவியில் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சேதங்களை வந்து சரி பண்ணாங்களா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் பொதுமக்களை உள்ள நுழையக்கூடாது, சுற்றுலா பயணிகள் உள்ள வரக்கூடாது, விவசாயிகள் உள்ள வரக்கூடாது, வியாபாரிகள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய அளவுல தடை பண்ணியிருக்கிறாங்க. என்ன நாங்கள் போய் இன்னைக்கு நாங்கள் பார்வையிட்டோம்னு பார்த்தீங்கன்னா உள்ள போய் பார்த்தா பெரிய அளவுல அங்கே சேதமே இல்லை. அந்த சேதங்களை முறையா பராமரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை இந்த அரசு தவிர்க்குதுன்னு நினைக்க தோணுது.
அதிகாரிகளால் ஏற்படும் குழப்பத்தால் பழைய குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வெகு தொலைவில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். இதனால் வியாபாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திற்கு கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எனவே சீரமைப்பு பணிகளை உடனே சரி செய்ய வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
ஏற்கனவே இதுல பாத்தீங்கன்னா இந்த பழைய குற்றால அருவியை வந்து வனத்துறை கண்ட்ரோல்ல எடுத்துருச்சு, அவங்க கண்ட்ரோல்ல கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த மாவட்டத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை மொத்தமாவே கையகப்படுத்துறதுக்குள்ள வேலையை பண்றாங்களோன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நினைச்சாங்கன்னா ரெண்டே நாள்ல அந்த பணிகளை முடிக்க முடியும். ஆனா அதான விஷயங்களை அவங்க அதை எடுத்து பண்ணவே இல்லை. அதிகாரிகள்கிட்ட விசாரிச்சு பாத்தீங்கன்னா இப்போ நீர்வளத்துறையை கேட்டாங்கன்னா வனத்துறை எங்களை விட மாட்டேங்குதுன்றாங்க, ஹைவேஸை கேட்டாங்கன்னா வனத்துறை தான் எங்களை தடுக்குதுங்கிறாங்க, போன ஆட்களை பணி செய்ய விடாம அனுப்புறாங்கன்றாங்க. சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்றத்துல கேட்டீங்கன்னா அவங்களும் அதே தான் சொல்றாங்க, எங்களை வனத்துறை அதிகாரிகள் உள்ள கூட போக விட மாட்டேங்காங்க, இந்த சேதங்களை பார்வையிடக்கூடாது கூட யாரையுமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இது என்ன திட்டங்கிறது தெரியல. இதனால இந்த சுற்று வட்டார பகுதியில விவசாயமும் பாதிக்கப்பட்டிருக்கு. முறையா தண்ணீர் திறந்து விடுறதுக்கும் விவசாயிகளால பண்ண முடியல. இது அந்த வாழ்வாதாரம் இந்த சுற்றுப்பகுதியில இருக்க ஒரு 1000 குடும்பங்களுக்கு மேல இந்த பழைய குற்றாலத்தை நம்பி இருக்க வாழ்வாதாரமும் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு. அதை நம்பி இருக்க சின்ன சின்ன வியாபாரிகள் கூட அவங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து இது பண்றாங்க. இதுக்கு அரசு உடனடியாக கருத்துல எடுத்து இது அவசர காலத்துல 2 நாள் தான் அதை சரி பண்ணிட முடியும். அது மட்டும் இல்ல, சரி பண்ண மட்டும் இல்லாம இதற்கு தடையா இருக்கும் அந்த வனத்துறை செக் போஸ்ட் முதல்ல எடுக்கணும். அரசாங்கம் கண்காணிக்கிறதுக்குள்ள வேலைகளை பார்க்கணும், காவல்துறை மூலமா கண்காணிக்கலாம். இந்த மாதிரி அவங்களும் வனத்துறைக்கும் இதுல செய்யறதுக்கு எந்த ஃபண்டுமே கிடையாது. சொல்ல போனா அவங்கள்ட்ட ஃபண்டும் இல்லைன்றாங்க. ஸோ ஆகவே மாவட்ட நிர்வாகம் இதை உடனே கருத்தில் கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலையும் இதை வந்து நாங்க பழைய குற்றால அருவியை பொதுமக்களுடைய இது இல்லாமல் அவங்களுடைய பயன்பாட்டிற்கு தான் இது பயன்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, மீண்டும் இதே நிலைமை தொடருமானால் ஒட்டுமொத்தமாக ஊரையும் மக்கள் விவசாயிகள் அனைவரையும் திரட்டி அந்த பகுதியை நாங்கள் கண்டிப்பாக மீட்டெடுப்போம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து தரப்பினர் கருத்தை ஏற்று மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும். தாமதிக்கும் பட்சத்தில் அனைத்து தரப்பினர் சார்பில் மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.